ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் குழம்பு வந்துட்டுருக்கோம். குடமிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு ஈஸியான ஒரு குருமாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் குடமிளகாயும் பெரிய வெங்காயமும் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் மசாலா பொருளெல்லாம் இருக்கும். அதை வச்சு ஈஸியாக எப்போ பார்த்தாலும் குருமா அந்த மாதிரி வைக்காமல் இந்த வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கலராகவும் வந்திருக்கு. நான் வந்து பச்சை குடமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் குடமிளகாய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கலர் குடமிளகான்னா ரெட்டு எல்லோ, நீங்கள் மூணையும் சேர்த்தும் செய்யலாம். அவ்வளோதாங்க. இது சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைய காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. இதில் உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மாவு பிசைஞ்சுப்போம். நான் பேசுகிறதுக்கே இன்னைக்கு டைம் ஆகிடும் போல, மணி 6:45 7 மணி ஆகும். இன்றைக்கி அவனுக்கு காலேஜ் லீவுங்கிறதுனால நான் பொறுமையாக செஞ்சுட்டு இருக்கேன். மறுநாள் நேரம் சாப்பிட்டே முடிச்சுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை உரிச்சிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணி, இதை நாலாக கட் பண்ணி, இதை ரெண்டாக கட் பண்ணணும். இப்போ இதை மடல் மடலாக எடுத்துக்குவோம். வெங்காயம் கட் பண்ணோம்ல, அதேமாரி இப்போ குடமிளகாயை கட் பண்ணிப்போம். எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ நம்ம பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணோம்ல, இந்த வெங்காயத்தை இது பெருசாக கட் பண்ணால் குடமிளகாய். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம். நம்ம இதை எடுத்துக்கலாம். அதே கடையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும்.
சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கடுகு. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம். இந்த குடமிளகா பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு குடமிளகா, ஒரு குடமிளகா இல்லை பாதி குடமிளகா. இன்னைக்கு ஸ்கூல் தினம் லஞ்ச். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளியே பெரிய தக்காளியாக கட் பண்ணியிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடும். இது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க தக்காளியை சேர்க்கணும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா சுண்டுறதுக்குள்ள நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். அது சுண்டுற வரைக்கும் நம்ம சும்மா நின்றுட்டு தான் இருக்கணும். பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்க்கணும். காரத்துக்கு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா அரை ஸ்பூன். இதை நல்லா கிளறி தண்ணி மட்டும். இந்த மசாலாவை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கணும். சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு சைட் டிஷ். குடமிளகா வெங்காயம் வச்சு எப்போ பார்த்தாலும் குருமாவே பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி.
கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் தாளிக்கும் போதே சேர்த்துருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் தயிர் எடுத்து நல்லா அடித்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம இதில் குழம்புல சேர்க்க போகிறோம். பாருங்க, நல்லா ஒரு 3 ஸ்பூன் தயிர் எடுத்து இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா மசாலா கொதிச்சிட்டு பிறகு இதை சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தயிரை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் குடமிளகாயும் இதில் சேர்த்துப்போம். நம்ம தயிரை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இது நம்மளுக்கு வெங்காயமும் குடமிளகாயும் நல்லா வெந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.